இந்துஸ்தான் அப்படிங்கறத நீங்க இப்ப எதை கேக்குறீங்கன்னு சொல்லுங்க.
அப்படி என்ன நீங்க எதுக்கு இந்துஸ்தான் என்ன அர்த்தம் சொல்லுங்க?
இப்ப இந்தியானா என்ன சார் சொல்லுங்க சார்.
இந்துஸ்தான் என்ன?
இந்தியானா என்ன?
சுதந்திரம் அடைஞ்ச உடனே எல்லா பொதுத்துறை நிறுவனங்களும் ஜவஹர்லால் நேரு பீரியட்ல காங்கிரஸ் ஆட்சி தானே ஆரம்பிச்சாங்க. அப்படிதானே ஆரம்பிச்சாங்க. ஏன் இந்துஸ்தான் மெஷின் டூல்ஸ்னு பேர் வச்சாங்க? ஏன் இந்துஸ்தான் பெட்ரோலியம் பேர் வச்சாங்க? ஏன் இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் பேர் வச்சாங்க? ஏன் இந்துஸ்தான் பிரிண்டர்ஸ்னு பேர் வச்சாங்க? ஊட்டியில ஹிந்துஸ்தான் போட்டோ பிலிம்ஸ் வச்சாங்க. ஏன் வச்சாங்க? ஏன் இந்தியான்னு வைக்கல? ஏன் பாரத்னு வைக்கல? ஏன் இந்துஸ்தான் பேர் வச்சாங்க சொல்லுங்க? பிஜேபி எதுவுமே வைக்கல அப்படி இந்துஸ்தான்ற பேர். எல்லாமே காங்கிரஸ் தானே வச்சு. அது காங்கிரஸ்லயும் நேரு தானே வச்சாரு. செக்குலரிசத்துக்கு உலக வரலாற்றிலேயே இவரை மாதிரி ஒரு ஜாம்பவான் கிடையாதுன்ற ஆள் தலைவர் இல்லையா நேரு? ஏன் இந்துஸ்தான் பேர் வச்சுங்க? இன்னைக்கும் வட இந்தியாவில் உள்ள அத்தனை பத்திரிகைகளையும் இந்தியாவை பத்தி குறிப்பா, நான் இன்னும் குறிப்பா சொல்றேன், உருது மொழியில் வரும் அத்துணை பத்திரிகைகளிலும் இந்தியான்ற வார்த்தையே கிடையாது, இந்துஸ்தான்ற வார்த்தை தான் இருக்கு. முஸ்லீம்கள் நடத்துகிற பத்திரிகையில.